இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
Hi friends, welcome to Vino Videos. Sathyajothi Films நிறுவனம் பெரும் பொருட்செலவில் தயாரித்து வரும் படம் விவேகம். விவேகம் படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு அண்மையில் சர்பியாவில் முடிந்தது. தற்பொழுது இறுதிக்கட்ட பணிகள் பரபரப்பாக நடைபெற்று வருகின்றன. சிவா இயக்கத்தில் உருவாகியுள்ள இப்படத்தில் விவேக் ஓபராய், அக்ஷரஹாசன், காஜல் அகர்வால் உட்பட்ட பலர் அஜித்துடன் இணைந்து நடித்துள்ளனர். அனிருத் இசையமைத்துள்ள இப்படத்திற்கு வெற்றி ஒளிப்பதிவு செய்துள்ளார். ஹைதராபாத்தில் அஜித் டப்பிங் பேசிக்கொண்டிருக்க சென்னையில் உள்ள நாக் ஸ்டுடியோவில் பிற பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் விவேகம் படத்தில் கிராபிக்ஸ் பணிகள் தாமதமாவதால் ஆகஸ்ட் 10ஆம் தேதி படம் வெளியாக வாய்ப்பில்லை, ஆகஸ்ட் 24ஆம் தேதி தான் வெளியாகும் என்ற தகவல் படத்துறையில் பரவி வருகின்றன. இந்த தகவலை மறுத்துள்ள படக்குழுவினர் உறுதியாக ஆகஸ்ட் 10ஆம் தேதி விவேகம் படம் வெளியாகும் என்றும் தெரிவித்துள்ளனர். கிராபிக்ஸ் பணிகளை கடந்த வருடமே தொடங்கிவிட்டதால் திட்டமிட்டபடி பணிகள் நடைபெற்று வருவதாகவும் விரைவில் தணிக்கைக்கு அனுப்பியுள்ளோம் என்றும் தயாரிப்பாளர்கள் சார்பில் தெரிவித்துள்ளனர். இந்த நியூஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Vino Videos subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.